මේ සතිය වෙනකොට කරුණු දෙකක වෘත්තීය සමාලෝචනය පිළිබඳ ගැටලු අපි නිරාකරණය කරනවා.
இந்த வாரத்திற்குள் இரண்டு விடயங்களுக்கான தொழில்முறை மதிப்பாய்வு தொடர்பான பிரச்சினைகளை தீர்ப்போம்.
එතකොට ඒ අයට වර්ධක ලැබීමේ ප්‍රමාදයකින් තොරව ලබා දෙන්න පුළුවන්.
இதனால் அவர்களுக்கு தாமதமின்றி சம்பள உயர்வு வழங்கப்படும்.
එතකොට මේක කරන්න ඒක දැන් රාජ්‍ය සේවා කොමිෂන් සභාව එදා එකඟ වුණා ලේකම්තුමියෙන් බදාදා වෙනකොට ඊට අදාළ නියෝග ලිපි අමාත්‍යාංශ වෙනුවෙන් අපි පළාත් වලට යවනවා.
அதனை புதிய முறையில் செய்ய பொதுச் சேவை ஆணைக்குழு அதன் செயலாளரிடம் புதன்கிழமைக்குள் அதற்கான உத்தரவு கடிதங்கள் கிடைக்கும் என்றும் அதை நாங்கள் மாகாணங்களுக்கு அனுப்புவோம் என்றும் இணங்கியுள்ளது.
ඊළඟට පළාත් සහ ජාතික පාසල් අතර ගුරු මාරු වීම රාජ්‍ය සේවා කොමිෂන් සභාවේ නියෝගයත් අනුව ඒකට ප්‍රායෝගිකව විසඳුමක් දෙන්න දැන් අද වෙනකොට සියලුම ආණ්ඩුකාර කොමිෂන්ලටත් මම ලිපියකින් දැනුම් දීමක් කළා.
அடுத்ததாக அரசு சேவை ஆணைக்குழுவின் உத்தரவின் பிரகாரம் மாகாண மற்றும் தேசிய பாடசாலைகளுக்கு இடையிலான ஆசிரியர் இடமாற்றம் நிறுத்தப்பட்டது. அதற்கு நடைமுறை சாத்தியமான தீர்வை வழங்குவதற்காக அவர்களின் இணக்கப்பாட்டை அறிவிக்கும் கடிதம் மூலம் அனைத்து ஆளுநர்களுக்கும் அறிவித்துள்ளேன்.
ඒගොල්ලන්ගේ එකඟතාවය වන්නයි කියලා. පළාත් සහ ජාතික පාසල් අතර ගුරුවරු මාරු කිරීම සම්බන්ධයෙන් බාධාවක් නැහැ.
மாகாண மற்றும் தேசிய பாடசாலைகளுக்கு இடையில் ஆசிரியர்களை இடமாற்றம் செய்வதற்கு தடையில்லை என அறிவிக்குமாறு கூறியுள்ளேன்.
විදුහල්පතිවරුන්ගේ ගැටලු විසඳීම සඳහා නානායක්කාර කමිටු වාර්තාව අනුව අමාත්‍යවරයා සංදේශයක් ඉදිරිපත් කළා.
அதன் பின்னர் நாணயக்கார குழுவின் அறிக்கையின் பிரகாரம் அதிபர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகை குழு மகஜர் ஒன்றை சமர்ப்பித்தது.
එහි සමහර දීමනා පිළිබඳව කමිටුවට ඉදිරිපත් කරලා තියෙනවා. නමුත් කමියුනිකේෂන් අලවන්ස් පිළිබඳව අපේ ලේකම් මහත්තයා භාණ්ඩාගාරයත් එක්ක සාකච්ඡා කරලා ඉතා කඩිනමින් විසඳුමක් ලබා දෙයි.
சில கொடுப்பனவுகள் நாணயக்கார குழுவிடம் முன்வைக்கப்பட்டுள்ளன. ஆனால் தகவல் தொடர்பு கொடுப்பனவு தொடர்பாக எமது செயலாளர் திரைசேரியுடன் கலந்துரையாடி மிக விரைவாக தீர்வை வழங்குவார்.
එතකොට මේ ප්‍රශ්නේ අපිට අයින් කරලා පළාත් සහ ජාතික පාසල් අතර ගුරුවරු මාරු කිරීම සම්බන්ධයෙන් බාධාවක් නැහැ කියලා.
அதனால் நாங்கள் இந்த சிக்கலை தீர்க்க முடியும். ஏனென்றால் பொதுவாக எந்த தேர்தல் நெருங்கினாலும் எல்லா துறைகளிலும் அரசியல் கட்சிகளுடன் தொடர்புடைய தொழிற்சங்கங்கள் இருக்கும்.
විදුහල්පතිවරුන්ගේ ගැටලු විසඳීම සඳහා නානායක්කාර කමිටු වාර්තාව අනුව අමාත්‍යවරයා සංදේශයක් ඉදිරිපත් කළා. එහි සමහර දීමනා පිළිබඳව කමිටුවට ඉදිරිපත් කරලා තියෙනවා.
அவர்களுக்கு இலக்குகள் உள்ளன. அப்போது அரசாங்கத்தை முடிந்தவரை அசௌகரியப்படுத்துவதன் மூலம் தேர்தலில் ஓரளவு செல்வாக்கு பெற முடியும்.
නමුත් කමියුනිකේෂන් අලවන්ස් පිළිබඳව අපේ ලේකම් මහත්තයා භාණ්ඩාගාරයත් එක්ක සාකච්ඡා කරලා ඉතා කඩිනමින් විසඳුමක් ලබා දෙයි.
இன்றும் அதுதான் நடக்கின்றது. சிலரின் உள்நோக்கம் என்ன என்பதை இந்த நாடு அறிய வேண்டும்.
එතකොට මේ ප්‍රශ්නේ අපිට විසඳ ගන්න පුළුවන්.